அதான் சொல்றார், வீண் வார்த்தைகளால் உங்களை யாரும் ஏமாற்ற விடாதீர்கள். ஏனெனில் மேற்கூறிய செயல்களால் தான் கீழ்ப்படியாத மக்கள் மீது கடவுளின் சினம் வருகின்றது. அதனால கீழ்ப்படியாத மக்கள் மேற்கூறிய அதெல்லாம் அதுதான் அந்த இதெல்லாம் வந்து ஊனியல்பு நாட்டத்தை சொல்கிறார். சிலை வழிபாடு, பேராசை, அது மாதிரி ஒழுக்கக்கேடாக நடப்போர், இப்படியெல்லாம் வரிசையாக சொல்கிறார். சரியா? அதில் நான் திருப்பி வாசி காட்டுறேன், ஒரு பகுதியை வாசிக்கிறேன். ரொம்ப அதில் போக போக அப்படி போயிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப நான் இது பண்ணிட்டு போக முடியாது. ஏனெனில் பரத்தமையில் ஈடுபடுவோர், ஒழுக்கக்கேடாக நடப்போர், சிலை வழிபாடாகிய பேராசை கொண்டோர் போன்ற எவரும் கிறிஸ்துவுக்கும் கடவுளுக்கும் உரிய அரசில் உரிமை பேறு அடையார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு பவுலடியார் சொல்கிறார். அப்ப இங்க என்ன சொல்கிறார்னா, இதெல்லாம் வந்து ஊனியல்பு நாட்டம் கொண்டவர்கள் கடவுளுக்குரிய அரசு அப்படின்னா கடவுளுக்குரிய அந்த குடும்பத்தில் உரிமை பேர்னா அந்த உறவு, ஃபில்லியல் அடாப்ஷன் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த உரிமை பேரு அடையார் அதான் சொல்றார். அப்ப அப்படி அது வழக்கம் ஒன்னொன்றுத்துக்கும் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒழுக்க கேடாக நடப்பது என்னென்ன, சிலை வழிபாடு என்ன, அப்படிலாம் போக முடியாது. ஓரளவு புரிஞ்சுங்க. ஊனியல்பு நாட்டம் அது சொல்லித்தான் சொல்றார். வீண் வார்த்தைகளால் உங்களை யாரும் ஏமாற்ற விடாது. இப்ப இதை நோக்கி இருப்பாங்க வீண் வார்த்தை. அது உதாரணத்துக்கு நம்முடைய மார்ட்டின் லூத்தருடைய 95 தீசிஸ் என்ன சொல்லுதுன்னா, பாவம் மன்னிக்கப்படவில்லை என்றால் உனக்கு மோட்சம் இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்ப அதான் சொல்றார், மேற்கூறிய செயல்களால் தான் கீழ்ப்படியாத மக்கள் மீது கடவுளின் சினம் வருகிறது. யார் இந்த கீழ்ப்படியாத மக்கள் அப்படின்னா, கடவுள் ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? அவர் குடும்பத்துல சேர வேண்டும் என்ற கட்டளை கொடுக்கிறார். தொடக்க நூல் 2:17 கொடுக்கிறார். இதை விட்டு நீ போகக்கூடாதுன்னு சொல்றார் ஆதாம் ஏவாள்கிட்ட. அப்ப அதை கீழ்ப்படியில அவங்க. அது போல நம்மளுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன கட்டளை கொடுக்கிறார் என்றால், இதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு ஒரு கட்டளை கொடுக்கிறார் அந்த நற்கருணை ஆண்டவருக்கு கொடுத்து. அப்ப இதை எடுத்து சாப்பிடும் பொழுது நீ என்னுடைய குடும்பத்தில் சேரலாம், அதாவது நீ அதை கேட்கிறேன்னு பொருள் அப்படின்னு சொல்றார். அப்ப இது வந்து நீ சாப்பிடலன்னா நீ என்ன கீழ்ப்படியில அப்படின்னு சொல்றார். அப்ப மேற்கூறிய செயல்களால் தான் கீழ்ப்படியாத மக்கள் மீது கடவுளின் சினம் வருகின்றது. எனவே அவர்களோடு நீங்கள் ஏதிலும் பங்கு கொள்ள வேண்டாம். பாருங்க, அவங்களோட எதுலையும் பங்கு கொள்ளக்கூடாது. அப்ப இவங்க எதுல பங்கு கொள்ள வைக்கிறாங்க? பிரேஸ் the லார்ட் சொல்லி அவர்களுடைய வாழ்த்துல பங்கு கொள்ள வைக்கிறார்கள். இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இதுல பார்த்திருக்கிறோம் அல்லவா? யோவான் 2 யோவான் 11 பார்த்தோம் அல்லவா? அதேதான் வேண்டுமானால் திருப்பி ஒரு முறை வாசித்து காட்டி விடுகிறேன். உங்களிடம் வருவோர், 10ல இருந்து வாசிக்கிறேன். உங்களிடம் வருவோர் இப்போதனையை ஏற்காதிருப்பின், எந்த போதனை? ccc-1 போதனையை ஏற்காதிருப்பின் அவர்களை உங்கள் இல்லத்திலும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அவர்களுக்கு வாழ்த்தும் கூற வேண்டாம். அவர்களுக்கு வாழ்த்து கூறுவோர் அவர்களுடைய தீச்செயல்களில் பங்கு கொள்கிறார்கள். அப்ப இந்த தீச்செயலை தான் இங்க என்ன சொல்கிறார் என்றால், எபேசியர்ல அவர்களோடு நீங்கள் எதிலும் பங்கு கொள்ள வேண்டாம். எவர்களோடு? இந்த கீழ்ப்படியாதவர்கள். யார் கீழ்ப்படியாதவர்கள்? நற்கருணையை நம்பாதவர்கள். நற்கருணை நம்பு, உன்னை மீட்கிறேன்னு சொல்றார். நம்புறது என்ன? கடவுள் நம்புறது இல்ல, இது வழியாதான் மீட்பு இருக்குன்னு நம்புவது. நம்பியாக வேண்டும். அதான் சிசிசி சொல்லுது. நம்பர்லாம் பின்னாடி பார்ப்போம். அப்ப எதிலும் பங்கு கொள்ள வேண்டாம். ஏன்னா 8ல சொல்றார், ஒரு காலத்தில் இருளாய் இருந்த நீங்கள் இப்பொழுது ஆண்டவரோடு இணைந்து ஒளியாய் இருக்கிறீர்கள். ஆகவே ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள். ஒளி பெற்ற மக்கள் அப்படின்னா என்ன? கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்த மக்களாக வாழுங்கள். ஏனெனில் ஒளியே எல்லா நன்மையையும் நீதியையும் உண்மையையும் விளைவிக்கிறது.